மரியாதைக்குரிய தேர்தல் பிரிவு முதன்மைச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் முகாமிட்டிருக்கிறார்.
ம்.
கூடுமானவரை விசில் சின்னத்தை கேட்பதிலே குறியாக கட்சி இருக்கிறது.
இருக்குது.
காரணம், விஜய் விக்கிரவாண்டி எப்படி அமைந்ததோ அதே போல் விஜய் விசில் அமையும் என்பதில் மாற்றம் இல்லை. விசில் என்பது எளிய மக்களிடம் போய் சேரக்கூடிய சின்னமாக இருக்கும். வரைவதற்கு எளிய மக்களுக்கு உகந்த சின்னமாக இருக்கும். ஆகையால் விசிலைத்தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் முதன்மையான சின்னமாக குறித்திருக்கிறார்கள். ஆகையால் அந்த சின்னம் கிடைக்கும் என்பதில் நமக்கு பெரிய எதிர்பார்ப்பு உண்டு. கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு இயக்கம் அரசியலமைப்பிற்கு உட்பட்டு அதிகாரத்தை வெல்ல முடிவதற்கான ஒரு காலச்சூழலை உருவாக்கி தரும்.
ம்.
அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் என்பது கிட்டத்தட்ட வரையறுக்கப்பட்டு விட்டது என்றே வைத்துக் கொள்ளலாம். ஆகையால் களம் தயாராகி கொண்டிருக்கிறது. வெற்றி கழகம் தேர்தல் கமிஷனில் பதிவு செஞ்சுருக்காங்க.
ம்.
அவர்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படலை. இன்னமே தான் அவங்க வந்து சின்னத்தை கேட்பாங்க. தேர்தல் பதினஞ்சு நாட்கள் இருக்கும்போது தான் சின்னத்தை கொடுப்பாங்க.
ஓகே. ஆ.
ஏன்னா முன்னாடியே சின்னத்தை கொண்டே விதைத்து விடுவார்கள் என்பது எதிரிகளும் தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள். தேர்தல் கமிஷன் என்பது இன்றைக்கு பாஜகவினுடைய கைக்கூலிகளாக மாறி.